Arulamudham. ஹரி ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. அடியனுடைய குருநாதர் ஸ்ரீ சுகபிரம்ம மகரிஷியனுடைய அருள் ஆசைக்கு இணங்க நம்முடைய இந்த Arulamudham என்கின்ற அற்புதமான யூடியூப் சேனல் வாயிலாக நாம் அநேக வீடியோக்களை, ஜோதிட விஷயங்களை, ஆன்மீக விஷயங்களை, பர ரகசியங்களை எல்லாம் பதிவிட்டு கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையிலே அநேக நேயர்கள், லட்சக்கணக்கான பேர், இன்னும் சொல்லப்போனால் ஒரு கோடி பேருக்கு மேலாக நம்முடைய இந்த இரண்டு கடந்த இரண்டு மாதங்களிலே இந்த சேனலை பதிவுகளை எல்லாம் பார்த்து கிட்டத்தட்ட இந்த இரண்டு மாதத்துக்குள் ஒரு அறு ஐம்பத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் உடனடியாக சேர்ந்து நிறைய பதிவுகளை பார்த்து அடியேனுடன் தங்களுடைய சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தெரிவித்ததும் மட்டுமல்லாமல் மேலும் பல வீடியோக்களை, தெரியாத விஷயங்களை தாங்கள் பதிவிட வேண்டும் என்று வேண்டுகோளும் விடுத்து கொண்டிருக்கின்றனர். அந்த அடிப்படையிலே இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனடியாக முதலில் சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு அதன் பிறகு இந்த வீடியோவை கடைசி வரை தொடர அடியேன் வேண்டுகிறேன். இப்பொழுது நாம் இந்த பதிவிலே இப்போ அஷ்டம சனியை பற்றி அடியேன் ஏழரை சனி அஷ்டம சனியை பற்றி விரிவாக ஒரு இரண்டு வீடியோக்களை வெளியிட்டிருக்கிறேன். அதில் அஷ்டம சனின்னா என்ன, அது என்ன பண்ணும், ஏழரை சனின்னா என்ன, அது என்ன பண்ணும் அப்படிங்கிற அந்த ஒரு டீட்டெயிலான ஒரு சாஸ்திரம், அது வேத ஜோதிட அடிப்படையிலே அடியேன் விளக்கத்தை கொடுத்திருக்கிறேன். இந்த வீடியோக்களை பார்த்து நிறைய பேர் என்னிடம் ஃபோனில் தொடர்பு கொண்டு ரொம்ப இதுவரை யாரும் சொல்லாத விஷயங்களெல்லாம் நீங்கள் சொல்லியிருக்கிறீர்கள், அதனால் அதோடு சேர்ந்து அந்த அஷ்டம சனியில் நல்லா இருக்கிறவங்களுக்கும் சொல்லியிருக்கிறீங்க, யார் யாருக்கு பாதகம் இருக்கிறவங்களுக்கும் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அந்த பாதகமாக இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு பரிகாரங்கள் ஏதாவது சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி இந்த ஏழரை சனி அஷ்டம சனி ரெண்டு பக்கமுமே கேட்டிருக்காங்க. அதனால் நம்ம வந்து இப்போ இந்த அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி இந்த மூன்று பேருக்கு பரிகாரங்களை ஒரு தனித்தனி வீடியோவாக கொடுக்கிறோம். அந்த அடிப்படையில் முதலிலே அஷ்டம சனியினால் பாதிக்கப்படுபவர்களுக்கு என்ன பரிகாரம் என்று சொல்லுகிறேன். பொதுவாகவே அஷ்டம சனி என்று சொல்லுகின்ற பொழுது இந்த சந்திரன் அவரவருடைய ராசிக்கு எட்டாம் இடத்திலே சனி பகவான் சந்தரித்தால் அதற்கு அஷ்டம சனி. அஷ்டம் என்று அஷ்டமம் என்று சொன்னால் எட்டாம் இடம். இப்போ இப்போ சொல்லுவா இல்லையா சந்திராஷ்டமம்னு சொல்லி, அதே மாதிரி சந்திரன் எட்டிலே சஞ்சரித்தால் சந்திராஷ்டமம். அதே மாதிரி ராசிக்கு எட்டிலே சனி சந்தரித்தால் அஷ்டமம், எட்டாம் இடத்து அஷ்டம சனி என்று பெயர். இந்த எட்டாம் இடம் என்பது ஜோதிட சாஸ்திரத்திலே ஆயுளை குறிக்கும், ஆயுள் ஸ்தானம். அடுத்து எட்டாம் இடம் என்பது நம்முடைய அவமானங்கள், அவமானங்களை குறிக்கும். ஒருவர் அடையக்கூடிய அவமானங்களை, ஒருத்தருடைய கீர்த்தி புகழ் கம்மியாகக்கூடிய அந்த ஒரு நிலைகளை கொடுக்கும். இன்னும் சொல்லப்போனால் ஒருத்தருடைய செல்வங்கள் மறையும், அடுத்து அவருடைய புகழ் மறையும், அடுத்து அவங்களுக்கு ஆபிசாரங்கள் சொல்லக்கூடிய யாராவது ஏவல் பில்லி சோனியங்கள்லாம் செய்தால் அந்த மாந்திரிகம் தாந்திரிகம்லாம் பண்ணியிருந்தான்னா அதெல்லாம் கூட இப்போ ஆக்டிவேட் ஆகிடும். இதெல்லாம் வந்து அந்த எட்டாம் இடத்துல சனி சந்திரிக்கக்கூடிய காலகட்டத்தில் வேலை செய்யும். பெண்களாக இருந்தால் இந்த எட்டாம் இடத்துக்கு மாங்கல்ய ஸ்தானம் என்று பேர். அப்போ அந்த மாங்கல்ய ஒரு தோஷம் ஏற்படும், மாங்கல்ய பாக்கியத்துக்கு ஒரு ப ஒரு குந்தகம் விளைவிடும். அதனால் கணவன் மனைவிக்குள்ளே பிரிவுகள், சண்டை சச்சரவுகள் இதெல்லாம் வந்து அந்த அஷ்டம சனியில் ஏற்படும். இப்போ இதுக்கெல்லாம் பரிகாரமாக நம்ம என்ன, இப்போ ஒவ்வொரு இப்போ இப்போ வந்து கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இப்போ இந்த சனி வந்து மீன ராசிக்கு செல்லவிருக்கிறார். எனவே இப்போ சிம்ம ராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி ஆரம்பம். எனவே சிம்ம ராசிக்காரர்கள் இந்த அஷ்டம சனி காலத்திலே அவர்கள் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று சொன்னால், முதலில் சனி ஆயுள் காரகன். இந்த எட்டாம் இடம்ங்கிறது ஆயுள் ஸ்தானம். அதனால் முதலில் அவர்களுக்கு அந்த ஆயுள், அந்த மிருத்யு தோஷம் என்கின்ற, மிருத்யுனா மரணம், அந்த மரண தோஷம். ம மிருத்யுவில் சொல்லும்போது எட்டு ஏழு விதமான மிருத்துகள், கால மிருத்யு, கண்ட மிருத்யு, அபமிருத்யு, விஷமிருத்யு, பயமிருத்யு, கோர மிருத்யு, வியாழ மிருத்யுன்னு ஏழு விதமான மிருத்யு தோஷங்கள் இருக்குது. இந்த மிருத்யு தோஷங்கள் நிவர்த்தி அடைவதற்கு மிருத்யுஞ்சய மந்திரம், மிருத்யுஞ்சய ஹோமம், இதை ஹோமத்தை பண்ணி அவர்கள் அந்த கலசத்தை வைத்து அந்த கலச தீர்த்தத்தினால் அவர்கள் அபிஷேகம் செய்து கொள்ள வேண்டும், ஸ்நானம் செய்து கொள்ள வேண்டும். இந்த மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணி இது பண்ணால் ஆயுள் பிரச்சனை இருக்கிறவர்கள் ஆயுளிலிருந்து விடுபடலாம். பொதுவாக இந்த அஷ்டம சனி குழந்தைகள் இருக்கிறவர்களுக்கு பெருசாக அந்த ஆயுள் பங்கம் இருக்காது. இது அந்த மூன்றாவது பரியாயம்னு சொல்லக்கூடிய அந்த மங்கு சனி, பொங்கு சனி, மாரக சனி, அந்த மாரக சனி சொல்லக்கூடிய அதாவது மூன்றாவது ரவுண்டு, அந்த ரவுண்டிலே இருக்கக்கூடிய அந்த வயோதிக காலத்திலே அஷ்டம சனி யாருக்கு அந்த சிம்மராசிக்காரர்கள் இருக்கிறார்களோ, அறுபது வயதை கடந்தவர்களுக்கு சிம்மராசிக்காரர்களுக்கு யாருக்கு அஷ்டம சனி வருகிறார்களோ அவர்கள் இந்த காலகட்டத்திலே மிருத்யுஞ்சயம் செய்து, ஒரு சனிக்கிழமை மிருத்யுஞ்சயம் செய்து அந்த ஆயுஷ் ஹோமம் செய்து நட்சத்திர சாந்தி, அவங்களுடைய நட்சத்திரத்துக்கு சாந்தி செய்து, அதில் மூணு நட்சத்திரம் இருக்கிற சிம்மராசியிலே மக நட்சத்திரம் இருக்கிறது, பூரம் இருக்கிறது, உத்தரம் ஒன்றாம் பாதம் இருக்கிறது. அதனால் அந்த மூன்று இந்த ஒம்பது பாதம் அந்த மூணு நட்சத்திரக்காரர்களும் அவர்கள் வந்து இந்த மிருத்யுஞ்சய ஹோமத்தை ஒரு சனிக்கிழமை செய்வித்து நான்கு ஐந்து வேதிகளை கூப்பிட்டு செய்வித்து அவர்கள் அவர்களுக்கு பஞ்ச தானங்களை கொடுத்து அதில் ஒரு தானம் எள்ளு தானம் கொடுக்கணும், ஒரு தானம் உப்பு தானம் கொடுக்கணும், அப்புறம் வஸ்திர தானம் கொடுக்கணும். இந்த மாதிரி தானங்களை கொடுத்து பஞ்ச தானங்களை கொடுத்து அந்த ஹோமத்தை செய்வித்து அந்த கலச தீர்த்தத்தால் அவர்கள் அபிஷேகம் செய்து கொள்ள வேண்டும். அபிஷேகம் செய்து அந்த போட்டிருக்கிற வஸ்திரத்தை விசர்ச்சனம் பண்ண வேண்டும். இது வந்து அந்த ஆயுள் பங்கம் ஏற்படாமல் இருப்பதற்கு, அந்த மிருத்யு தோஷத்தின் விடுபடுவதற்கு. இன்னொன்று, இப்போ மத்தியம வயதுக்காரர்களுக்கு அந்த அஷ்டம சனி வருகின்ற பொழுது அவர்கள் தொழில் ரீதியான நஷ்டங்களை சந்திக்க நேரிடும். சந்திக்க நேரிட்டால் அவர்களுக்கு கடனை கொடுக்க முடியாத அவமானங்கள் ஏற்படும். அப்போ கடன்காரர்களுடைய தொல்லைகள், அவமானங்கள், அதே போல் வேறு பெண்கள் விஷயத்திலே தவறான விஷயங்களில் ஈடுபட்டு அதன் மூலமாகவும் அவமானங்களை சந்திக்க அவர்கள் நேரிடும். இவ்வாறாக ஒரு அவமானங்களையும் ஒரு கஷ்டங்களையும் பொருளாதார ரீதியாக கஷ்டங்களெல்லாம் சந்திக்க நேரிடும் ஒரு மத்தியம வயதுக்காரர்களுக்கு, நடுத்தர வயதுக்காரர்களுக்கு. அப்போ அவர்கள் அந்த காலகட்டத்திலே அவர்கள் வந்து செய்யக்கூடிய பரிகாரம் என்பது சனி பிரீத்தி என்கின்ற ஒரு ஒரு பரிகாரம் ஒன்று இருக்கிறது. ஒரு சனிக்கிழமை என்று நவகிரகங்களுக்கு கலசங்கள் வைத்து அதனுடன் சேர்த்து சனீஸ்வரருக்கு எக்ஸ்ட்ராவாக ஒரு கூடுதலாக ஒரு கலசத்தை அமைத்து அதற்கு அதற்கு மேலே அவர் கணபதிக்கு ஒரு கலசமும் அவர்கள் குலதெய்வத்துக்கு ஒரு கலசமும் அப்புறம் வந்து அவருடைய நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரமோ அந்த நட்சத்திரத்துக்கு ஒரு கலசங்களை வைத்து அமைத்து பிரதானமாக மிருத்துஞ்சியருக்கு ஒரு கலசம் வைக்க வேண்டும். ஏன் மிருத்துஞ்சியர் என்று சொல்கிறேன் என்றால் சனி மிருத்துஞ்சிய மந்திர பிர பிரியன், மிருத்துஞ்சியர் பிரியன், மந்திர பிரியன், வேத பிரியன், பிராமண பிரியன் எல்லாம் சனீஸ்வரருக்கு பேர். வேதத்தை கேட்டால் சனீஸ்வரருக்கு பிரியம். மந்திரங்களே வேதத்திலே ருத்ரம் சமக்கத்தை கேட்டால் ரொம்ப பிரியம். அதே மாதிரி இந்த மிருத்துஞ்சிய மந்திர பிரியம். அதனால் இந்த கலசங்களை அமைத்து ஒரு சனிக்கிழமை இந்த பதினான்கு கலசங்களை அமைத்து அவர்கள் வந்து முறைப்படி பூஜைகள் செய்து சனீஸ்வரருக்கு அஷ்டோத்திரமோ அல்லது சகஸ்ராமோ அர்ச்சனையோ அந்த கலசங்களுக்கு செய்வித்து நீல சங்கு புஷ்பத்தினால் செய்வித்து இந்த ஹோமங்களை செய்வித்து அந்த ஹோமத்தை செய்த பிராமணர்களுக்கு அவர்கள் முறைப்படி பஞ்ச தானங்களை கொடுத்து அந்த தீர்த்தத்தினால் அவர்கள் அபிஷேகம் செய்து கொண்டு இந்த பூஜையை செய்தால் அவர்களுக்கு இந்த கஷ்டங்களிலிருந்து விடுபட முடியும். இது போக அவர்கள் அந்த காலகட்டத்திலே அந்த ஹோமத்திலே ருத்ரம் சமக்கம் வேத பாராயணத்தை கே அந்த பிராமணர்களால் அந்த ஜப பாராயணங்களை செய்வித்து அதை கேட்க வேண்டும். சில பேர் நிறைய பேர் என்ன பண்ணுறான்னா வாத்தியாரை கூப்பிட்டு ஹோமம் பண்ண சொன்னால் ஹோமம் பண்ண சொல்லிட்டு இவங்க பாட்டு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ரூமில் உட்காந்து பிஸ்னஸ் பேசிகிட்டு இருப்பாங்க, ஃபோனில் பேசிகிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் பண்ணால் அந்த பரிகாரம் வேலை செய்யாது. நீங்கள் நிறைய இடங்களில் பூஜைகளை பண்ண சொல்லி வே வேத விற்பனர்கள்லாம் வர சொல்லிட்டு பிராமணர்களை வர சொல்லி ஹோமத்துக்கு சங்கல்பம் வரைக்கும் பண்ணிவிட்டு அப்புறம் எந்திரிச்சு இவங்க போயிடுறாங்க. போயிட்டு இவங்க பாட்டு இவங்க வேலையை பார்த்துட்டு இருக்கிறாங்க. சில பேர் டிவி பார்க்குறாங்க, லேடிஸ் எல்லாம் உள்ளே உட்காந்து அரட்டை அடிச்சிட்டு இருக்கிறாங்க. இது மாதிரிலாம் இருந்தால் அந்த பூஜைகளெல்லாம் வேலை செய்யாது. எப்படி ஒரு ஆப்ரேஷன் பண்ணும்போது ஒரு பேஷண்ட் வந்து ஒரு டாக்டருடைய கண்ட்ரோலில் வந்துடுறார். முதல் நாள் நைட்டே, நாளைக்கு ஆப்ரேஷன்னா இன்றைக்கி நைட்டே ஈவினிங்கே வந்து டாக்டர் முதல் நாளே டாக்டருடைய கண்ட்ரோலில் வந்துடுவாங்க. வந்து கம்ப்ளீட் டாக்டர் எல்லா செக்கப்பும் எடுத்து அவங்களுக்கு என்னென்ன நைட்டு இனிமாலாம் கொடுத்து மறுநாள் காலைல அந்த ஆப்ரேஷனுக்கு ப்ரிப்பேர் பண்ணி பண்ணும்பொழுது டோட்டலாக அவங்க வந்து கண்ட்ரோலாக ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த அந்த டாக்டருடைய கண்ட்ரோலில் அவங்க போயிடுவாங்க. அதே மாதிரி தான் ஒரு பரிகார ஹோமங்கள் பண்ணும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பைய பண்ணி வைக்கக்கூடிய அந்த பிராமணருடைய டைரக்ஷன், அந்த வேத விற்பனுடைய டைரக்ஷனில் அவங்க இருக்கணும். அந்த இடத்த விட்டு அவங்க ஸ்பாட்டை விட்டு போகக்கூடாது. நிறைய பேர் இன்றைக்கி போகிறதுனால தான் நிறைய பேருக்கு பரிகாரங்கள் வேலை செய்யலை. கடைசியில் இப்போ பரிகாரம் வேலை செய்யலைன்னு பரிகாரம் பண்ணுறவங்களை குறை சொல்கிறது, அதை பற்றி கமெண்ட் பண்ணுறது, விமர்சிக்கிறதெல்லாம் இன்றைக்கி நடக்குது. அதனால் நம்ம சாஸ்திரங்கள் நம்பினார் கெடுவதில்லை, நான்மறை தீர்ப்புன்னு வேதம் சத்திய பிரமாணம் மட்டும் சொல்லியிருக்கிறது. வேதம் வந்து எழுதா கிழவின்னு வேதத்துக்கு ஒரு பேர். இந்த வேதத்தை யாரும் எழுதலை, வேதம் தானாக தோன்றியது. புரியுது அவங்களுக்கு? எழுதா கிழவின்னு தமிழில் ஒரு பேர் உண்டு. அதனால் அந்த வேதம் சொல்கிறது, சத்தியமிட்டு சொல்கிறது, நம்பினார் கெடுவதில்லை, நான்மறை தீர்ப்பு. நம்பிக்கையோடு வேத மந்திரங்களை சொல்லி ஒரு பிராய்ச்சித்த கர்மாக்களை செஞ்சால் அவங்களுக்கு கண்டிப்பாக பலன் கிடைக்கும் என்கின்ற அடிப்படையில் இந்த அஷ்டம சனி நடக்கக்கூடிய அந்த நடுத்தர வயது இரண்டாவது ரவுண்டு சொல்கிறோம் இல்லையா, இரண்டாம் பரியாயம்னு சொல்லுவோம். அந்த அவங்களுக்கு வந்து இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். அதே மாதிரி முதல் ரவுண்டு என்ன சொல்கிறது, சின்ன வயதில் ஒரு இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே சனி முதல் முதல்ல ஏழரை சனி அஷ்டம சனி வருது பாருங்கள். அவங்களுக்கு வந்து ஏன்னா சனி முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வருவார் அஷ்டம சனி. அதனால் முதல் அந்த வரக்கூடிய அஷ்டம சனி ஒரு இருபத்தஞ்சி வயசு முப்பது வயசுக்குள்ளே இருக்கும். ஒரு வயசுலேருந்து முப்பது வயசு வரைக்கும் அந்த அஷ்டம சனி வரலாம். புரியுது அவங்களுக்கு? அப்போ அந்த முதல் ரவுண்டு வரக்கூடியவங்க அவங்க என்ன பண்ண இளம் வயதினராக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து அந்த பருவ மாற்றத்தினால தவறான பாதைகளில் போவாங்க, அதனால் பிரச்சனைகளை சந்திப்பாங்க. அப்போ இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து என்னென்னா அந்த உடலில் வந்து புல அந்த இரத்த ஓட்டம் இருக்கு இல்லையா, இளம் ரத்தம் இல்லையா, அந்த இள ரத்தத்தில் வந்து அந்த உயிரணுக்கள், கருணுக்கள், அந்த காமத்தை உற்பத்தி பண்ண ஹார்மோன்ஸுனுடைய இது கூடுதலாக அவங்களுக்கு வந்து அந்த பிரச்சனையை கொடுக்கும். அதுதான் அவங்கள தூண்டு தூண்டி அந்த ப அந்த எண்ண ஓட்டங்களை அந்த புலனடக்கத்திலேருந்து விடுபட்டு அவங்கள வந்து புலனடக்கத்தை அடக்க முடியாமல் அவர்கள் தவறான பாதைகள் சேர்ந்து பிற பல பிரச்சனைகளுக்கு ஆளாவார்கள். அதனால் படிப்பில் கான்சன்ட்ரேஷன் போயிடும், அவங்களால் எதுலேயும் ஒழுங்காக இருக்க முடியாது, குடும்பத்தில் சண்டை சச்சரவு, பேரண்ட்ஸோட பகை, இதெல்லாம் ஏற்படும் இல்லையா. அப்போ இதுலேருந்து விடுபடுவதற்கு அவங்களுக்கு என்னென்னா அந்த இளம் வயசில் அவங்க ஏர்ன் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இல்லை இல்லையா. அதனால் சாஸ்திரம் என்ன பண்ணுது, அந்த வயசில் அவங்களுக்கு புதன்கிழமையும் சனிக்கிழமையும் ரெண்டு ரெண்டு கிழமையும் காலையில் தலையில் உச்சந்தலையில் எந்திரிச்ச உடனே காஃபி டீ எதுவும் சாப்பிடாம உச்சந்தலையில் நல்லெண்ணெய் நல்லா சூடு பறக்க தேய்க்கணும். தேய்ச்சி உடம்பு முழுக்க நல்லெண்ணெய் தேய்க்கணும். நல்லெண்ணெய் தேய்ச்சி ஒரு இருபது நிமிஷம் ஊற வைக்கணும். ஊற வச்சு அதன் பிறகு அவங்க குளிக்கணும். இதே மாதிரி சனிக்கிழமையும் புதன்கிழமையும் ரெகுலர் ரெகுலராக குளிச்சுட்டே வந்தான்னா, ஸ்நானம் பண்ணிட்டு வந்தான்னா அந்த உடம்புல உள்ள அந்த உஷ்ணம் தணிந்து அவருடைய இந்த இரத்தத்தினுடைய அந்த ஹார்மோன்ஸினுடைய பிரச்சனைகள் அவர்களுக்கு வந்து மட்டுப்படும், குறையும். குறைகின்ற பொழுது அவர்களுக்கு அந்த புலனடக்கம் ஏற்படும். அதோடு மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு இந்த ஆயில் ஐட்டங்கள் அதிகமாக சாப்பிட கொடுக்கக்கூடாது, மசாலா ஐட்டங்கள் கொடுக்கக்கூடாது, நான்வெஜ் சாப்பிடக்கூடாது, அதிகமான காரம், அதிகமான உப்பு இதெல்லாம் கொடுக்கக்கூடாது. எப்பயுமே நம்முடைய சாஸ்திரங்கள் பரிகாரம் என்ன ரெண்டு வழியில் இருக்கும். ஒன்று வந்து உணவு கட்டுப்பாடு. அதனால தான் ஒரு யாகங்கள் பண்ணும்போதெல்லாம் அந்த யாகத்துக்கு முன்னாடி யார் பண்ணுறாங்களோ யாகம் பண்ணுறாங்களோ அவங்களாம் சாப்பிட மாட்டாங்க. சாப்பிடாம இருந்து விரதம் இருந்து தான் அந்த யாகத்தை பண்ணுவாங்க.
யாகம் முடிஞ்சு அந்த குளித்த பிறகு தான் ஸ்நானம். அந்த இந்த கலச தீர்த்தத்தால் பரிகார ஹோமங்களுக்கு ஹோமம் முடிஞ்சோடனே அந்த கலச தீர்த்தத்தால் ஸ்நானம் பண்ணணும். இப்போ மற்ற ஹோமங்களுக்கெல்லாம் பரிகாரம் முடிஞ்ச ஹோமங்கள் முடிஞ்சோடனே ஸ்நானம் கிடையாது. ஆனால் இந்த ஹோமத்துக்கு பரிகார ஹோமங்களுக்கு ப அந்த கலச தீர்த்தம் வைக்கிறோம் இல்லையா, அது கலசம், அந்த கலச தீர்த்தம் ஸ்நானம் பண்ணி அதன் பிறகு தானங்களை கொடுத்து அதன் பிறகு தான் சாப்பிடணும். அப்படி இப்போ இந்த இந்த அஷ்டம சனி காலகட்டத்தில் இளம் வயதுக்காரங்க இந்த ஆயில் மசாலா ஐட்டங்கள், இந்த ஜங்க் ஃபுட்டு, இந்த ஃபாஸ்ட் ஃபுட்டு, இந்த மாதிரி ம நான்வெஜ் இதெல்லாம் அவாய்ட் பண்ணியாச்சுன்னு சொன்னால் அவங்களுக்கு உடம்புல வந்து அந்த கெட்ட கொழுப்புகள்னால் ஏற்படக்கூடிய அவங்களுக்கு அந்த ஹார்மோன்ஸுடைய பிரச்சனைகள் அவர்களுக்கு ஏற்படாது. இதுபோக உப்பு காரங்களை குறைச்சிட்டு அடியேன்னு சொன்ன மாதிரி ரெண்டு வேளை எண்ணெய் தேய்ச்சி குளிக்கணும். அந்த ரெண்டு நாட்களும் ரெண்டு நாட்களும் புதன்கிழமையும் சனிக்கிழமையும் இது ரெகுலராக குளிச்சுட்டா, இதில் யாராவது சில பேர் புதன்கிழமை சனிக்கிழமை பிறந்திருந்தால் அந்த பிறந்த கிழமை இன்ன அன்றைக்கி புதன்கிழமையாக இருந்தால் அன்றைக்கி குளிக்கக்கூடாது, சனிக்கிழமை மட்டும் குளிச்சுக்கணும். அதனால் மற்ற கிழமையில் பிறந்தவர்கள் வந்து ரெண்டு கிழமை கண்டிப்பாக குளிக்கணும். அதனால் எப்படியுமே இந்த ஜென்ம நட்சத்திரம், அதே மாதிரி இந்த புதன்கிழமை ஜனி சனிக்கிழமை ஜென்ம நட்சத்திரம், அவங்க நட்சத்திரம் அன்றைக்கி வந்தால் அன்றைக்கி குளிக்கக்கூடாது. அதே மாதிரி இப்போ எந்த கிழமையில் பிறந்தவங்களோ அந்த ஜென்ம அந்த புதன்கிழமை சனிக்கிழமை ஜென்ம நட்சத்திரம் வந்தாலும் குளிக்கக்கூடாது. அதே மாதிரி புதன்கிழமை சனிக்கிழமை பிறந்தவங்களும் அன்றைக்கி குளிக்கக்கூடாது. இது மாதிரி ஒரு சில ஒரு சில விதி விதி விலக்குகள் அதில் இருக்குது. அந்தந்த இதை பார்த்து அதை பண்ணிக்கணும். அது கேலண்டரை பார்த்தாலே தெரிஞ்சிடும். இது மாதிரி அந்த பால்ய வயசில் சின்ன வயசில் ஏழரை இந்த அஷ்டம சனி வருகின்றவர்கள் இந்த ஆயில் பாத் அப்படிங்கிற ஆயில் பாத்தை எடுக்கணும். நடுத்தர வயதிற்கு அந்த சனி பிரீத்தின்னு சொல்லக்கூடிய பிரீத்தி பண்ணி அந்த ருத்ரசமக்க பாராயணங்கள் பண்ணி அதை கேட்டு இந்த ஹோமத்தை பண்ணி அந்த முறைப்படி பரிகாரத்தை அடிஷன் பண்ணணும். வயோதிக காலத்தில் மிருத்யுஞ்சய ஹோமம் பண்ணணும். இதை மாதிரி ஒரு மூணு விதமான சனியினுடைய அந்த முப்பது வருஷத்துக்கு ஒரு தடவை வர்றதுனால முதல் பரியாயம், இரண்டாம் பரியாயம், மூன்றாம் பரியாயம்னு சொல்லக்கூடிய இந்த மூன்று நிலையில் அஷ்டம சனி ஏற்படுவர் நடப்ப நடைபெற்று கொண்டவர்களுக்கு சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த பரிகாரங்களை செய்தால் அவர்கள் அந்த சனி உபாதையிலிருந்து விடுபடலாம். இப்போ இந்த இந்த பரிகாரங்கள்லாம் முறைப்படி பண்ணணும். யார் பண்ணுவான்னா அடியேன் எங்களுடைய ஆசிரமத்தில் எங்களுடைய அறக்கட்டளை சார்பாக நாங்கள் நிறைய இந்த மாதிரி ஹோமங்கள்லாம் பண்ணி கொண்டு இருக்கிறோம், பரிகாரங்கள் பண்ணுவோம். அடியே அடியேனை தொடர்பு கொண்டால் நாங்களே உங்களுக்கு முறைப்படி இதை பண்ணி வைப்போம். அதனால் இந்த அஷ்டம சனிக்காரர்கள் வந்து இந்த பரிகாரங்களை அந்த முதல் முப்பது வயதுக்குள்ள முதல் ரவுண்டு உள்ளவர்களுக்கு அடியேன் சொன்ன பரிகாரம், இரண்டாவது ரவுண்டு உள்ளவர்களுக்கு அந்த பரிகாரம், மூன்றாவது ரவுண்டுக்கு மிருத்யுஞ்சயம் செய்து அவர்கள் வாழ்வில் நலமும் பெறலாம், இந்த சனி உபாதையிலிருந்து விடுபடலாம். ரொம்ப முக்கியமாக எல்லாருக்கும் ஒரு அட்வைஸு. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த டீனேஜ்காரெல்லாம் ஏன் எனக்கு எல்லாருமே கருப்பு, இந்த டார்க் ப்ளூ இந்த மாதிரி ஒரு கலர்கள்லாம் இன்றைக்கி சூஸ் பண்ணுறான். நம்ம சாஸ்திரங்களில் இந்த கருப்பு, கருநீலம், அப்புறம் வந்து பெண்களாக இருந்தால் வெள்ளை, இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இது வந்து நம்ம சாஸ்திரம் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருக்கு. கருப்பு, கருநீலம் ஆண் பெண் ரெண்டு பேருமே அவாய்ட் பண்ணணும். ஒயிட்டு வந்து பெண்கள் அவாய்ட் பண்ணணும்.
ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தாத்பரியங்கள் இருக்குது. நம்ம ஆனால் நம்ம ஐயப்ப மலைக்கு போகும்போது இந்த பிரம்மச்சரியத்தை கடைப்பிடிக்கிறவங்களுக்கு மட்டும் நம்ம அந்த கருப்பு வஸ்திரத்தை நம்ம சஜஸ்ட் பண்ணோம். ரெண்டாவது அந்த பிரம்மச்சரிய கரு ஐயப்ப மலைக்கு போகிற வாழ்க்கை ரெண்டாவது நிலையில் வந்து கருப்பு வஸ்திரத்தை கருநீலத்தை சஜஸ்ட் பண்ணுறோம். ஆனால் மற்ற யாருக்குமே இந்த கருப்பு, கருநீலம், அப்புறம் வந்து இந்த இப்போ அந்த கருநீலத்தோட அந்த வயலட்டு, அந்த டார்க் ப்ளூ எல்லாமே ஒரே கேட்டகரி தான். புரியுதா உங்களுக்கு? அதோட இதை அவாய்ட் பண்ணணும். அது பெண்களாக இருந்தால் ஒயிட்டையும் சேர்த்து அவாய்ட் பண்ணணும். இதில் வந்து இந்த இப்போ சனி பிரீத்தின்னு வரும்பொழுது சனியுடைய கிரக பரிகாரங்கள் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனிக்காரன் நடக்கிற காலகட்டத்தில் அது ஆண் பெண் யாராக இருந்தாலும் சரி, கருப்பு கலர், கருநீல கலர், இந்த ரெண்டு கலரையும் போடக்கூடாது. ஏன்னு சொன்னால் இந்த கருப்பு கருநீலமும் சாட்டன் கிரகத்துள்ள நெகட்டிவ்ஸை அதிகமாக ஈர்க்கக்கூடிய சக்தி இந்த கருப்புக்கும் கருநீலத்துக்கும் உண்டு. அதனால் இந்த டயத்தில் ஏற்கனவே அவங்களுக்கு அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, ஏழரை சனியில் கஷ்டப்படும் போது இன்னும் கொஞ்சம் அந்த சனியினுடைய அந்த இதை கூட்டுற மாதிரி, அந்த கெட்ட பலனை கூட்டுற மாதிரி இந்த கலருங்கள் வந்து அந்த அந்த கிராவிடேஷன், அது அப்சர்வேஷன் அதிகமாக இருக்கும் அந்த சாட்டன் கிரகத்தில் நெகட்டிவிட்டியை. அதனால் இந்த ரெண்டு கலரை வரலாம் அவாய்ட் பண்ணணும், ரொம்ப ரொம்ப முக்கியம்.
Arulamudham.